அமைதி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கும் போதே ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கும் பாகிஸ்தான் ராணுவம். அமைதி பேச்சுவார்த்தையை விரும்பாத இஸ்லாமாபாத். பலூச்சிஸ்தானில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச் சூடு. இந்தியாவுடன் இணைய பலூச்சிஸ்தான் மக்கள் விருப்பம். பலூச்சிஸ்தான் விஷயத்தில் இந்தியா ஏன் அமைதி காக்கிறது? சீனா பாகிஸ்தானின் தீர்மானங்கள் தோற்கடிப்பு. சீன மக்கள் மீது பலூச்சிஸ்தான் மக்கள் தாக்குதல். அறுபது பில்லியன் டாலர் எங்கே என்ற பாகிஸ்தான் மக்கள் கொந்தளிப்பு. பார்க்கலாம் இந்த வீடியோவில். பாகிஸ்தான் உலகிலேயே தன்னை பெரிய தாதா நாடாக நினைத்துக் கொண்டு செயல்பட்டு வருகிறது. அமைதி பேச்சுவார்த்தையை மதிப்பதில்லை. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் ஆசி இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டு இருக்கிறார்கள் இராணுவ தளபதி அசிம் முனீர் மற்றும் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இரண்டு முறை தோல்வியில் முடிந்தது. ஆனாலும் இரு தரப்பிலும் அமைதி காப்பது என்ற முடிவை எட்டியிருந்தனர். இதோ மூன்றாவது முறை நவம்பர் ஆறாம் தேதி இஸ்தான்புல்லில் அமைதி பேச்சுவார்த்தை துவங்கியது. பேச்சுவார்த்தை துவங்குவதற்குள் ஆப்கானிஸ்தான் நாட்டின் காந்தகார் மாகாணத்தில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் காந்தகார் மாகாணத்தில் உள்ள ஸ்பின் போல்டக் மாவட்டத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தி சமீபத்தில் அமலில் இருக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறியிருக்கிறது. பாகிஸ்தான் படைகள் நடத்திய திடீர் தாக்குதலால் ஊர் மக்களிடம் கடும் பதற்றம் ஏற்பட்டு ஊரை விட்டு வெளியேறி வருகின்றனர். ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிய எமிரேட் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் பாகிஸ்தான் ராணுவம் ஸ்பின் போல்டக் பகுதியில் தாக்குதல் நடத்தியது. எங்களது மக்களிடம் உயிர் சேதம் ஏற்படாமல் இருக்க எங்கள் படைகள் எதிர் தாக்குதலை நடத்தவில்லை என்று தெரிவித்துள்ளது. அதாவது இஸ்தான்புல்லில் இரு நாடுகளுக்கு இடையிலான எல்லை மோதல்களை தணிக்க மீண்டும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இப்படி பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டும் நாடு ஒன்று இருக்கிறது என்றால் அது பாகிஸ்தான் தான். அதாவது சீனாவுக்கும் நல்ல பிள்ளை, அமெரிக்காவுக்கும் நல்ல பிள்ளை. ஆனால் பாகிஸ்தான் பயங்கரவாத நாடாக உருவெடுத்து மக்களை அவமானப்படுத்தி வருகிறது. இருதரப்புக்கும் இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டும் பாகிஸ்தான் எல்லையை மீறி இருப்பது அமைதியை சீர்குலைக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் துரந்த் கோடு அருகே நடந்த இந்த குறுகிய நேர துப்பாக்கிச் சண்டையில் ஐந்து பேர் உயிரிழந்தனர் மற்றும் ஆறு பேர் காயமடைந்தனர் என ஸ்பின் போல்டக் மாவட்ட மருத்துவமனை அதிகாரி தெரிவித்துள்ளார். மோதலுக்கு என்ன காரணம் என்று பார்க்கலாம். பாகிஸ்தானில் பயங்கரவாத குழுக்களை, குறிப்பாக பாகிஸ்தான் தலிபான் அமைப்பை பதுக்கி வைத்து தாக்குதல் நடத்தி வருவதாக ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் மீது பாகிஸ்தான் அரசு குற்றம் சாட்டுகிறது. ஆனால் தலிபான் அரசு இத்தகைய குற்றச்சாட்டுகளை மறுக்கிறது. எல்லையில் இருக்கும் துரந்த்கோடு பகுதியை தாங்கள் மதிக்கவில்லை என்றும் அது ஆப்கானிஸ்தானுக்கு சொந்தமானது என்றும் தலிபான்கள் கூறி வருகின்றனர். ஆனால் இவற்றை ஏற்க பாகிஸ்தான் மறுக்கிறது. பாகிஸ்தான் ராணுவம் இத்துடன் நிற்கவில்லை. பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் உள்ள சாமன் எல்லைப் பகுதியிலும் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளது. அதாவது பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் வளங்கள் அதிகமாக இருக்கிறது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் கூறு போட்டு அசிம் முனீர் விற்றுவிட்டார்.
அறுபது பில்லியன் டாலரை சீனாவிடமிருந்து வாங்கி என்ன செய்தார்கள் அசீம் முனீரும் ஷெபாஸ் ஷெரீப்பும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மக்களுக்கு குடிக்க நீர் இல்லை, உணவு இல்லை. ஆனால் பலூச்சிஸ்தான் மக்களை அவர்களது பகுதியில் இருந்து வெளியேற்றினால்தான் அமெரிக்கா சீனாவுக்கு செல்ல பிள்ளையாக முடியும் என்று அசீம் முனீர் கருதுகிறார். சட்டம் முழுக்க அவர் கையில் தான் இருக்கிறது. பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பொம்மைதான். தங்களிடம் இருக்கும் வளங்களை எடுக்க விட மாட்டோம் என்று பலூச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் ஏற்கனவே அறிவித்துள்ளது. பாகிஸ்தானின் நிலப்பரப்பில் சுமார் நாற்பத்தி மூன்று சதவீதம் பகுதியை பலூச்சிஸ்தான் மாகாணம் கொண்டுள்ளது. உலகில் மிகவும் தேடப்படும் பல இயற்கை வளங்களின் தாயகமாக இருக்கிறது. அவற்றில் முக்கியமானவை செம்பு, லித்தியம், அரிய மண் தாதுக்கள், தங்கம், நிலக்கரி, குரோமைட் ஆகியவையாகும். பாகிஸ்தானுக்கே நாற்பது சதவீத எரிவாயு இங்கிருந்துதான் செல்கிறது. இந்த மண்ணில் கிடைக்கும் பணத்தை பயங்கரவாதத்துக்கு பாகிஸ்தான் பயன்படுத்தி வருகிறது என்று பலூச்சிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. இத்தனை இயற்கை செல்வம் இருந்தும் பலூச்சிஸ்தான் இன்னும் மிகவும் பின்தங்கிய, அரசியல் ரீதியாக புறக்கணிக்கப்படும் பகுதியாக, பதற்றம் நிறைந்த பகுதியாக இருக்கிறது. சமீபத்தில் பலூச்சிஸ்தான் பாகிஸ்தானிலிருந்து சுதந்திரம் பெற்றது என்று மீர் யார் பலூச் தலைவர் அறிவித்திருந்தார். இதையடுத்து பலூச்சிஸ்தான் என்ற புதிய நாட்டை இந்தியா அங்கீகரித்து புதுடெல்லியில் தூதரகம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். மேலும் ஐக்கிய நாடுகள் அமைப்பு அமைதிப்படை அனுப்ப வேண்டும், பாகிஸ்தான் ராணுவம் பலூச்சிஸ்தானிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். பாகிஸ்தான் மற்றும் சீனா இணைந்து பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி மற்றும் அதன் மஜீத் பிரிகேட் அமைப்புகளை ஐக்கிய நாடுகள் சபையின் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு தீர்மானத்தின்படி தீவிரவாதிகளின் பட்டியலில் சேர்க்க முயன்றன. ஆனால் அந்த முயற்சியை அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் மூன்று நாடுகள் ஐநாவில் தடுத்து நிறுத்தின. இதனால் அந்த தீர்மானம் தற்போது நிலுவையில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த மூன்று நாடுகளின் அதிகாரிகள் ஐநாவில் இந்த அமைப்புகளை அல் கொய்தா அல்லது ஐஎஸ்ஐஎல் உடன் நேரடி தொடர்பு கொண்டிருப்பதை நிரூபிக்க போதிய ஆதாரங்கள் இல்லை என்று தெரிவித்தனர். இதனால் பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் கோரிக்கை தற்போது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த முயற்சி சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிடைத்த மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கப்பட்டது. ஐநாவில் தோற்கடிக்கப்பட்ட இவர்களது தீர்மானத்தால் அசிங்கப்பட்டிருக்கும் பாகிஸ்தான் பலூச்சிஸ்தான் மக்களை அடக்குவதற்கு துப்பாக்கிச் சூட்டை கையில் எடுத்துள்ளது. ஏன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இது குறித்து இதுநாள் வரை வாய் திறக்கவில்லை என்ற கேள்வி எழுகிறது. பலோச் மக்களும் இந்த கேள்வியை தொடர்ந்து எழுப்பி வருகின்றனர். பலூச்சிஸ்தான் விஷயத்தில் இந்தியா ஏன் தலையிட முடியாது என்று பார்க்கலாம். பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் இந்தியாவின் பங்களிப்பை இந்த விஷயத்தில் எதிர்பார்த்திருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தில் இந்தியா அண்டை நாடுகளை பகைத்து கொள்ள முடியாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் விஷயத்தில் மோதல் இருந்து வருகிறது. பலூச்சிஸ்தான் ஈரானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. ஈரானில் இந்தியா சபாகர் திட்டத்தை துவக்கியுள்ளது. எப்படி பார்த்தாலும் இந்தியா தற்போது உதவ முடியாத சூழலில் இருக்கிறது. ஆனால் பலூச்சிஸ்தானில் நடைபெறும் மனிதாபிமானமற்ற செயல்களை உலக அரங்கில் எடுத்து வைக்க இந்தியா தவறவில்லை. பலூச்சிஸ்தான் ஒன்றும் பாகிஸ்தானின் சொந்த மண் கிடையாது, ஆக்கிரமிப்பு பகுதிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி அப்போதைய பலூச்சிஸ்தானின் ஆட்சியாளர் கலாத்தைச் சேர்ந்த கான் என்பவர் இந்த பிரதேசத்தை சுதந்திர நாடாக அறிவித்தார். ஆனால் அதற்கு பிறகு இந்திய இராணுவம் தலையிடும் என்ற அச்சத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி பலூச்சிஸ்தானை இராணுவ ரீதியாக பாகிஸ்தான் கைப்பற்றி இணைத்துக் கொண்டது. இதன் மூலம் பாலோசிஸ்தான் பகுதி பாகிஸ்தானில் இணைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதிலிருந்து இன்று வரை இந்த இணைப்பை பலூச் மக்கள் ஏற்கவில்லை. இந்தியாவுடன் இணைவதற்கு விருப்பம் தெரிவித்து வருகின்றனர். வீட்டோ அதிகாரம் கொண்ட நாடுகளில் சீனா பலூச்சிஸ்தானுக்கு விடுதலை கொடுப்பதை விரும்பாது. ஐநாவில் தீர்மானம் கொண்டு வந்தாலும் தடுக்கும். ஏனென்றால் பலாயிரம் கோடிகளை குவாடர் துறைமுகத்தில் குவித்து கனிம வளங்களை எடுத்துச் செல்கிறது சீனா. இதை விரும்பாத பலூச் மக்கள் சீன மக்கள் மீதும் சீனாவின் பொருளாதார வழித்தடத்தின் மீதும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்தியாவுக்கு வீட்டோ பவர் கிடையாது. இதைத்தான் கடுமையாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஐநாவில் கண்டித்தார். பழைய சித்தாந்தங்களை கொண்டு ஐநா செயல்பட்டு வருகிறது. இதனால் இந்தியா என்ற அமைதியான நாட்டிற்கு எந்த பலனும் இல்லை. பாகிஸ்தான் போன்ற பயங்கரவாத நாடுகள் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தரமற்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படும் போது இந்தியா போன்ற நாடுகளின் மதிப்பும் மரியாதையும் குறைகிறது. பாகிஸ்தானுக்கான இந்த பதவிக்காலம் இரண்டு ஆண்டுகள் நீடிக்கும். அதாவது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பாகிஸ்தான் பாதுகாப்பு கவுன்சிலில் உறுப்பினராக பணியாற்றும். அப்படி பதவியேற்ற போதுதான் பகல்காம் தொடர்பான ஆவணங்களை பாகிஸ்தான் ஐநாவில் அளித்தது. எப்படி பாகிஸ்தான் ஒரு பக்கம் சீனா, மறுபக்கம் அமெரிக்காவை வைத்துக்கொண்டு செயல்பட்டு வருவது பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நாடுகளுக்கு இடையே போர் சாத்தியமும் தற்போது எழுந்துள்ளது. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் ஏற்கனவே தலிபான்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதில் அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் போர் தவிர்க்க முடியாது என்று கூறியிருந்தார். இதற்கு பதில் அளித்திருந்த தலிபான்களும் நாங்கள் இஸ்லாமாபாத் வரை இஸ்லாமிக் எமிரேட்டின் வெள்ளை கொடியை ஏற்றுவோம் என்று தெரிவித்திருந்தனர். தற்போது இரு தரப்பின் மீதும் கத்தார் மற்றும் துருக்கியின் அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. அதனால் இரு நாடுகளும் விருப்பமின்றி பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டதாகவே தெரிகிறது. மறுபக்கம் பாகிஸ்தான் மீது சீனா அழுத்தம் கொடுத்து வருகிறது. கொடுத்த கடனை திருப்பி கேட்கிறது. ஏனென்றால் அசிம் முனீர் குவாடர் துறைமுகத்தையும் கனிம வளங்களையும் அமெரிக்காவுக்கும் விற்றுவிட்டார். இப்படி இரட்டை வேடம் போடும் அசிம் முனீருக்கு எதிராக பாகிஸ்தான் மக்கள் கொந்தளித்துள்ளனர். நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.